அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் செய்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸும் வந்துட்டு லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே குயிக்காக குயிக்காக உங்களுக்கு வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருநெல்வேலி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. முனஞ்சிப்பட்டி To சாத்தான்குளம் போகிற வழியில் பஸ் போகிற ரூட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. மொத்தமாக 4 ஏக்கர் 33 சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. செம்மண் பூமி ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு விவசாயமும் பண்ணல, காலி இடமா தான் இருக்குது. அங்கங்கே மரங்கள் வந்து முளைச்சிருக்குது. சோமநாத பேரி அப்படிங்கிற இடத்துல இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. திருநெல்வேலியிலேருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலையும் மூளைக்கரைப்பட்டியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த இடத்துக்கு ரீச் ஆயிடலான்னு சொல்லியிருக்காங்க. குறைவான அடியிலேயே போர் போட்டால் தண்ணி வந்துருன்ட்டு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு தனி கிணறு இபி இருக்குது. அது போக இந்த இடத்தோட ஓனர் வந்து சிங்கிள் கையெழுத்து தனி பட்டா வசதியும் இருக்குது. 200 அடி ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்குது. ரெண்டு புறமும் வந்து இந்த இடத்துக்கு ரெண்டு புறமும் வீடுகள் குடியிருப்புகள் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனடியாக கிரயம் பண்ணுறவங்களா இருந்ததுன்னா விலை வந்து இன்னமும் குறைச்சி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தண்ணீர் வளம் உள்ள ஒரு பகுதி. மொத்தமாக 4 ஏக்கர் 33 சென்ட் இருக்குது. பஸ் போகிற ரோட்லேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு குடிநீர் ஆதாரம் இருக்கிற கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து நாலாபுறமும் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்தோட 1 ஏக்கர் விலை வந்து 10 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. உடனடியாக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இன்னமும் விலை குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது போக இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே 1 ஏக்கர் வந்துட்டு இலவசமாகவும் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருநெல்வேலி மாவட்டமில் சோமநாதபேரிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.